என்னது இது?
ஆ, பார்த்தா எப்படி தெரியுது?
மீனா?
மீனா நீ இல்ல?
ஐயே, பெரிய ஜோக்கு. இப்ப எதுக்குடா நீ இதை இங்க கொண்டு வந்த?
ஏன்
உங்க அண்ணன் பார்த்தாருன்னா அவ்வளவுதான்.
என்ன சொல்லுவாரு?
ஒரு நாள் ஒரு தோசை எடுத்துட்டு வந்து உள்ள உட்காந்து சாப்பிட்டதுக்கு எவ்வளவு பெரிய கதை சொன்னாரு. முதல்ல அதை வெளியே எடுத்துட்டு போ.
ரொம்ப பண்ணாதரே, அதெல்லாம் சொல்லிட்டு தான் எடுத்துட்டு வந்தேன்.
ஓஹோ, சொல்லி பெர்மிஷன் வாங்கிட்டு தான் எடுத்துட்டு வந்திருக்க.
நீ உட்காரு.
எதுக்கு?
ஏய் உட்காருன்றன்ல.
வெளியே தான் சாப்பிட்டேன்ல, இப்ப எதுக்கு திரும்பவும் எடுத்துட்டு வந்திருக்க? பசிக்குதா உனக்கு? கேள்வி கேட்டா பதில் சொல்றான், எதுக்கு இப்படி சிரிக்கிற?
நாம ரெண்டு பேரும் இந்த ரூமுக்குள்ள பேசினதை விட நீ கேள்வி கேட்டு நான் பதில் சொன்னதாண்டி அதிகம். நாம உட்காந்து பேசுறதே இல்ல. நீ கேள்வி கேட்கிற, நான் பதில் சொல்றேன், அப்படியே தான் போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா, நான் கேள்வி கேட்கலன்னா மட்டும் நீ அப்படியே உட்காந்து பேசிடுவ பாரு. நான் எதுவும் கேட்கலன்னா நீ பேசக்கூட மாட்டடா. இந்த ரூம் அப்படியே அமைதியா இருக்கும், ஐசியூ வார்டு மாதிரி. ஆமாவா இல்லையா?
மறுபடியும் ஒரு கேள்வியிலே வந்து நிக்கிற வாத்தியா. நீ உட்காரு முதல்ல.
என்னன்னு சொல்லு.
நீ உட்காரு. இந்தா சாப்பிடு.
எனக்கா?
இல்ல உங்க அப்பத்தாவுக்கு சாப்பிடுறீ.
எனக்கு எதுக்கு ஜீவா? நான் தான் வெளியே சாப்பிட்டேனே.
உனக்கு மீன் பிடிக்கும்ல?
இந்த மீன் இல்ல.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. மீன் பிடிக்குமா இல்லையா?
ரொம்ப பிடிக்கும்.
ஆனா இன்னைக்கு நீ ஒரு துண்டு மீன் கூட சாப்பிடலையே.
அதான் சொன்னேனே, இந்த மீன்ல முள் இருக்கும்னு.
அதனாலதான் பொண்டாட்டிக்கு மீன்ல முள் எடுத்து கொடுப்போம்னு வந்தேன். சாப்பிட்டு.
நிஜமாவே எனக்கு தான் எடுத்துட்டு வந்தியா?
இல்ல எனக்கு எடுத்துட்டு வந்தேன். ஆளை பாரு, வாயை திறடி, சும்மா பேசிக்கிட்டே இருக்கிறது. சாப்பிடு. எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
ஏதோ முள் இருக்கிற மீன்லாம் நல்லாவே இருக்காதுன்னு சொன்னீங்க.
அப்படி எங்க சொன்ன? முள் இருக்கிற மீனை எனக்கு சாப்பிட தெரியாதுன்னு தான் சொன்னேன்.
இப்படி எடுத்து கொடுத்தா சாப்பிட தெரியும்ல? அப்புறம்?
இப்படி ஊட்டி விட்டா சாப்பிட தெரியும்.